அந்த காலத்து எம்ஜிஆராக தன்னை நினைத்து இந்த காலத்து விஜய் நடந்து கொண்டது தவறு என்றும், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி தண்ணீர் கூட இல்லாமல் மக்களை தவிக்க வைத்தார்கள் என்றால் அரசியல் கட்சிகள் என்ன, அரசாங்கம் என்ன, தர்ம சிந்தனைகள் என்ன என்று நினைக்க தோன்றுவதாக மூத்த காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான உ பலராமன் கூறியுள்ளார். கரூர் துயர சம்பவம் குறித்து Toptucker tamilnadu YouTube சேனலுக்காக உ பலராமனுடன் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாள் கவுன்சிலர் மு சம்பத் நிகழ்த்திய உரையாடலை இங்கே காணலாம்.
எம்ஜிஆருக்கு பிறகு அரசியலுக்கு வந்த ஒரு நடிகர் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டுகிற ஒரு மாபெரும் சக்தியாக விஜய் எப்படி உருவானார் என்று தெரியவில்லை. அவருக்கும் அரசியலுக்கும் முன்ன பின்ன எந்த பழக்கமும் இல்லை. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அவர் திமுகல சின்னஞ்சிறு வயசுலேருந்து அவர் தன்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்தே திராவிட இயக்கம், பெரியாரோட அண்ணாவோட நெருக்கமாக இருந்தவர். தன்னுடைய கலைப்பணியிலேயே திராவிட இயக்க கொள்கைகளை வந்து அவர் பிரச்சாரம் பண்ணி இருந்தவர். அப்படி வந்த பிறகுதான் அவர் உட்கட்சி பிரச்சனையில வெளியே வருகிற போது இதே மாதிரி விஜய் போலவே அவர் ஊர் ஊரா போனார். ராத்திரி பகல் காத்திருந்த கூட்டம் அவருக்காக மறக்க முடியாது அந்த வரலாற்றை. ஆனா இன்னைக்கு விஜய் அப்படி பெருசா ஒன்றும் சினிமால தன்னுடைய அரசியல் அடையாளத்தை, தன்னுடைய அரசியல் கொள்கை எதையுமே வலியுறுத்தாத ஒரு ஆள். அவர் திடீரென்று அரசியலுக்கு வருகிறார். நான் அதுவும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது உங்களுடைய அரசியல் நிலை என்ன, எந்த கூட்டணி ஆதரிக்கிறீர்கள் என்று கேட்டபோது எந்த பதிலும் சொல்லாமல் எங்களுடைய குறிக்கோள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு அந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மட்டுமே குறிக்கோளாக வச்சுட்டு அவர் அரசியலுக்கு வந்தாரு. வந்தவர் பார்த்தீங்கன்னா திமுக பிஜேபி இந்த இரண்டு கட்சிகளை கடுமையாக விமர்சிக்கிறார். அதுவும் கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக என்கிற மாதிரி வெளிப்படையாக சவால் விடக்கூடிய பேச்சுகள் அவருடைய இந்த மாநாடுகளில் பெருந்திரள் கூட்டங்களிலே வெளிப்படுத்துறார், தைரியமா வெளிப்படுத்துறார். உண்மையுமே ஒரு நடிகர் எந்த விதமான பின்னணி இருக்குதா என்ன, அவர் கையில வேணா காசு இருக்கலாம், ஆனா அரசியல் சார்ந்த பின்னணி எதுவுமே இல்லாத ஒரு நபர் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக, மாநிலத்திலும் மத்தியிலையும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளுக்கு எதிராக ஒரு தனக்கான கொள்கை இது என்று அவர் வெளிப்படையாக பேசுகிறார். அது பார்த்தீங்கன்னா பொதுமக்களை கவர்வதுகிற முறையில இருக்கிறது. அதாவது திமுக எதிர்ப்பு அலை உருவாக்க முயற்சி பண்றாரு. அது ஓரளவுக்கு அவருக்கு பயன்படுது, மக்கள் திரள்றாங்க. நீங்க ஆமாங்க திமுக அதிமுகவே பார்த்தீங்கன்னே இருந்தா ஏதுங்களாம் இன்னும் பெருசா யோக்கியம் கிடையாது, புதுசா வரட்டும், நடிகர் அரசியலுக்கு வரலாமான்ற கேள்வியை கேட்க முடியாது. ஏன்னா நிறைய அரசியல் வந்துட்டாங்க. விஜயகாந்த் வந்தாரு, விஜயகாந்த் கூட ஒரு நல்ல அரசியல் பண்ணுவதற்கான வாய்ப்பு அவருக்கு இருந்தது. அவருடைய உடல்நிலை சரியில்லாதனால அவரு அவருடைய அரசியல் எதிர்காலம் வந்து சூன்யமாயிடுச்சே தவிர அவரும் ஒரு சிறந்த கொள்கைகளோடு நல்ல மக்கள் செல்வாக்கோடு தான் வந்தார். அவருக்கும் நல்ல செல்வாக்கு இருந்தது. அவரோட முதல் தேர்தலையே பத்து சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்கின ஒரு நடிகராக அவர் விளங்கினார். கமலஹாசன் வந்தார், அவர் ஒன்றும் ஜோபிக்கல. அவர் இப்ப திமுக கூட்டணியோட சேர்ந்துட்டு வகுப்பு வாதத்துக்கு எதிராக, தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காக, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக என்கிற பெரும் நோக்கங்களை பாதுகாப்பதற்காக அதற்கு ஆதரவாக இன்றைக்கு நான் அரசியல் களத்தில் நிற்பதாகவும் அதனால் திமுகவோடு கூட்டணி இருப்பதாகவும் அவர் சொல்கிறார். என்ன இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ கரூரில் நடந்த சம்பவம் இருக்கு பாருங்க. ஒரு பெரிய, இதுக்கு முன்னாடி அவர் இன்னும் சில இடங்கள்ல பேசியிருக்காரு, கள்ளக்குறிச்சி மாநாடு நடத்தியிருக்காரு. நீதிமன்றமும் தலையிட்டு சில அறிவுரைகளை அவருக்கு சொல்லியிருக்கு. இது கூட்டத்தை நடத்துகிற முறைகளில் ஒழுங்கு கட்டுப்பாடு இவைகள் குறித்தெல்லாம் அவருக்கு போதித்திருக்கிறார்கள். அவரும் சொல்லியிருக்காரு, எல்லாம் சின்ன வயசு குழந்தைகளை அழைச்சிட்டு வராதீங்க, வயசானவர் வராங்க, ஏதோ அவரும் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. இவற்றையெல்லாம் மீறி கரூரில் நடந்த சம்பவம் உலக அரங்கில் பேசப்படுகிற ஒரு சம்பவமாக மாறியிருக்கிறது. யாராலையும் அதை புறக்கணித்து விட முடியாது. இன்றைக்கு விஜய் முகம் உலகளாவிய அரசியல் முகமாக மாறி இருக்கிறது. அந்த முகம் நல்ல முகமா, விமர்சனத்துக்குரியதா அல்லது இந்த சமுதாயத்துக்கு வேண்டப்படாததா என்பது விமர்சனத்துக்குரிய அத்தகைய விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும். பொது வாழ்க்கை என்றால் இத்தகைய விமர்சனங்களை அவர் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆனால் கரூரில் நடந்த சம்பவம் நம்ம எல்லாரையும் இதயத்தை உலுக்கி விட்டது.
ஏன்னா நாற்பத்தி ஒரு பேர் மரணம், மூச்சு திணறலால் மரணம். அதே மாதிரி மருத்துவமனையில் உயிருக்காக போராடுகிறவர்கள் அல்லது பெரும் உடல்நல கேடுக்கு ஆளானவர்கள் ஐம்பதுக்கு மேல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தருகிற நிவாரணங்கள் குறித்தெல்லாம் நான் பேசவில்லை. ஆனால் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது இதுவரையிலும் வரலாற்றில், நான் அறிந்த வரலாறு, அரசியல் வரலாற்றில் எந்த தலைவருக்கும் கூட்டிய கூட்டத்திலும் இடம்பெறாத ஒரு அசம்பாவிதம் இங்கே எப்படி நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது? முதல்வர் ஒரு விசாரணை ஒரு விசாரணை கமிஷனை வச்சிருக்காங்க. அது என்ன விசாரிக்கும், அது சம்பந்தமா என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இந்த சம்பவம் இப்படி நடந்திருக்கேன்னு, நீங்க வந்து ஒரு பழுத்த அரசியல்வாதி, நீண்ட நெடுங்கால அரசியல் வாழ்க்கையை பயணித்துக் கொண்டிருக்கிறவர்கள், உங்களுக்கு இது சம்பந்தமா இத்தகைய சம்பவங்கள் குறித்து முன் அனுபவம் ஏதாவது இருக்கிறதானா?
தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்குது.
ம்
அதெல்லாம் இப்ப சொன்னா கூட அரசியல்ல கொஞ்சம் மோதலா இருக்கும்.
ஓ
அதனால அது ரொம்ப சங்கடமான விஷயம்தான் இப்ப நீங்க கேள்வி கேட்கறது. மொத்தத்துல இந்த சம்பவத்துல இறந்து போன அந்த குடும்பம், காயப்பட்ட குடும்பம், அவர்களுக்கு நம்முடைய சார்பில் அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்கால சந்ததிக்கும் அரசு வருங்காலத்தை பற்றி சிந்திக்கும் போதும் தலைவர்களாக இருக்கிறவர்களும் ஒன்று முடிவுக்கு வர வேண்டும். இனிமேல் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று ஒரு முடிவு செய்தால் நலமாக இருக்கும். காவல்துறையினர் இல்லை, அவர் இல்லை, இவர் இல்லை அப்படின்ற பேச்செல்லாம் வருது. அது அந்த அரசை பாதிக்கிறது மட்டும் இல்லை, இந்த மனித சமுதாயத்தை கேலி கூத்தாக்குகிறது தான் என்னுடைய பார்வை. எங்களுக்கு ஒரு பெரிய சங்கடம் என்னன்னா, காங்கிரஸ்காரன் திமுகவோட அலைன்ஸில் இருக்கிறவங்க நாங்க எது சொன்னாலும் சங்கடமா எங்க மனசுக்கே இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால இந்த சம்பவத்தை தவிர்த்திருக்கலாமா அப்படின்னா எல்லாரும் நினைச்சிருந்தா தவிர்த்திருக்கலாம். பெரிய இடம், அகலமான இடம், அந்த இடத்த கேட்டிருக்காங்க, இவங்க கொடுக்காது அரசின் தவறு. அப்ப அந்த நிகழ்ச்சி அந்த தாராளமான இடத்துல நடந்திருந்தா இப்படி ஒரு சம்பவம் வந்திருக்காதுன்றாங்க. அந்த இடத்த கூட காட்டுறாங்க, அது உண்மைதான். இன்னொரு பக்கம் என்னன்னா, எம்ஜிஆர் மாதிரி இன்னைக்கு காலையில வரான்ட்டு மறுநாள் காலையில வந்தாரு பாருங்க, அந்த மாதிரி நினைச்சுக்கின்னு விஜய் பண்ணதும் தப்பாவும் எனக்கு தெரியுது. காலம் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கிற உலகத்துல இது இப்படி பல மணி நேரம் காக்க வச்சு ஜனங்களை முட்டாளாக்குறதுன்றது எந்த கட்சியும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எந்த சமூகத்தை சார்ந்தவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த மனித இனத்திற்கும் இது பொருந்தாதது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால நாலா பக்கமும் எல்லா குறைகளும் தெரிகிறது. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் குறை, போலீஸ் நடத்திய விதம், அதே போல அந்த இடத்தை குறுகலான இடத்தை கொடுத்து துன்பப்படுத்தியது, அதே மாதிரி அதில் பங்கு பெற்ற அந்த நடிகரும் முழுக்க முழுக்க நேரத்தை கடத்தி மெதுவா போறது கொள்றது எல்லாம் ஒண்ணும் இல்லை. நல்ல கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, இவ்வளவு கூட்டம் சேர்ந்து இவ்வளவு நேரம் ஆகுது, குடிக்க ஒரு தண்ணி கொடுத்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப மனித இனத்தையே குலைக்கிற ஒரு சம்பவமாக நடத்துகிற ஒரு கட்சியை நிர்வகிக்கிறவர்களுக்கு தெரியவில்லையா என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சொன்னால் நீங்க சொல்ற மாதிரி பழைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய திமுக நடந்திருக்கு. ஏன் இந்திய எதிர்ப்பு போராட்டம் இப்ப நினைச்சா கூட நமக்கு கண் முன்னாடி நிற்கிறது. திமுக போராட்டம், அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம்லாம் எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து ஒரு முடிவுக்கு பண்ணியிருக்க பண்ணியிருக்காங்க. எல்லாம் இப்படி நடந்தாங்க, அப்படி நடந்தாங்க. சாதாரண விளையாட்ட ஆரம்பிச்சது அது. விளையாட்ட ஆரம்பிச்சது கட்சியில விபரீதமான ஒரு முடிவுக்கு வந்தது. பக்தவச்சலம் முதல்வராக இருந்த பக்தவச்சலம் கூப்பிட்டு நேரா பேசியிருந்தா ஒண்ணும் இல்லை. கடைசி அவர் பேசும்போது சொன்னார், நீங்க போங்கப்பா, நாங்க பாத்துக்கிறோம்ப்பா இதெல்லாம் அப்படின்னாரு. ஆனா இந்த அரசியல் விளையாட்டு என்பது இந்த மாதிரி ஆச்சு. இன்னும் கூட இந்திய எதிர்ப்பு ஏன் வந்தது, உண்மைதானா அப்படின்னு இதுவரையிலும் நாங்களும் பேசல, மற்றவங்களும் பேசல என்பதுதான் உண்மை. அந்த குற்ற உணர்வு எனக்கே உண்டு. காங்கிரஸ் தரப்பில் சரியாக பேசப்படவில்லை அப்படின்னு நான் இன்னைக்கு கூட நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு கலவரம் நடக்குதுன்னா முதல்ல அந்த கலவரத்தை நிறுத்த நிறுத்தணும். ரெண்டாவது அதுக்கு காரணமா இருந்தவர்களை சந்திச்சு பேசணும். மூணாவது அரசு இந்த ரெண்டு நடவடிக்கை எடுக்கிறது போதாது, அதுக்கு இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து ஒரு முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஜனநாயக நாடு, ஏன் அடிக்கடி கூட்டம் போட்டு எல்லாரையும் சர்வகட்சி கூட்டம் நடத்துறோம்? பேசி ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு தானே. அந்த மாதிரி இல்லாம போயிருக்கிறது. அதனால இந்த நடந்த இந்த சம்பவம் ஒரு நடிகர்னு, இந்த நடிகரை வச்சு பார்க்கும்போது நான் டெய்லி பார்க்கும்போது ஒரு சிரிப்பு வரும். அவனை ஒரு பொருட்டாவே இது வரலையும் நினைக்கல எல்லா கட்சியும். அட அந்த பையனுக்கு என்ன சார் தெரியும்ன்றான், என்ன கூட்டம்ன்றான், அது என்ன இது என்னன்றான். இப்ப நடந்து போச்சு, நாற்பத்தோரு பேர் செத்து போனா எண்பது பேருக்கு மேல காயப்பட்டான் அப்படின்னும் போது இப்ப போய் அவனை நீ பண்ணது தப்பு, நீ இப்படி செய்திருக்கலாம் அப்படி செய்திருக்கலாம், ஏன்னா அவங்க கணக்குலயே இல்லாதவன் தானே அவன். இல்லாத அவனை போய் இப்ப நீங்க கேள்வி கேட்கல, நீங்க மட்டும் ரொம்ப புத்திசாலியா? அதே மாதிரி அவர் நடிக்கிறாரு நடிக்கிறாருன்னு சொல்றத நான் ரொம்ப வன்மையாக கண்டிக்க விரும்புகிறேன்.
அலைன்ஸ் பார்ட்டியா இருந்தாலும் திமுக தாக்க வேண்டியது வருது. தாக்க வேணாம், உண்மையை மட்டும் நினை. இன்று சமூகத்தை பார்க்கிற போது இது மிகப்பெரிய தவறு, தவறு, தவறுன்னு தான் சொல்லணும். அந்த நடிகரும் திருந்தணும். நாம இனிமேல் இப்படி நடக்காம பார்த்துக்கணுன்ற பாதுகாப்பையும் அவர் ஏற்படுத்திக்கணும். தமிழக அரசும் பேதம் இல்லாமல் நட எது நடந்தாலும் அதை சமாளிக்கிற திறனோடு இருக்கணும். கூட்டம் சேர்ற இடத்துல இந்த நான் சோறு போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு அரசு சொல்றதை விட குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கலப்பா, தண்ணி கொடுக்கல, தண்ணி கொடுக்கலையே. அப்புறம் அரசாங்கம் என்ன, போலீஸ் என்ன, கட்சி என்ன, அமைப்புகள் என்ன, தர்ம சிந்தனை என்ன, எல்லாமே சேர்த்து போதே. இதுதான் என்னுடைய குறையாகவும் படுது. அதனால தமிழகத்தை பொறுத்த மட்டும் இந்த சம்பவத்துக்கு பின்னணியா சொல்லணும்னு சொன்னா பல காலங்கள்ல இருந்து நிறைய ஓமைகள் சொல்லலாம். நேரு காலத்துல இருந்து ஒரு முறை நேரு மெரினாவுல பேசுறாருன்னா எல்லா ரோட்லயும் ஜனங்க போய்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். போயிட்டு அவர் பேசிட்டு போவாரு. அதுக்கப்புறம் அதே ஜனங்க நடந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அசம்பாவிதம் இருக்காது. இப்ப மட்டும் ஏன் அதுல பாதி கூட்டம் கூட இல்லையே, பாதி இல்லை, பத்துல ஒரு பங்கு கூட இல்லையே. இது மட்டும் ஏன்னா அப்ப திட்டமிட்டு நடத்தப்படுகிறதோ என்கிற குற்றச்சாட்டை நாம் கவனிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.